இந்த ஜோதிடம்னு ஒரு ஜோதிட கலைக்குள்ள நம்ம வந்துட்டோம் இல்லையா? எனக்கு சில வாய்ப்புகள் இறைவன் வழங்கி இருக்கிறான். பல்வேறு ஊர்கள் பல்வேறு நாடுகளுக்கு போகக்கூடிய ஒரு அமைப்புலாம் வழங்கியிருக்கிறான். யாராவது துபாய் போனவங்க யாராவது இருக்கீங்களா? இங்க துபாய் போயிருக்கீங்களா? ஓகே. அல்ல, இந்த துபாய் மால்ல நம்மளுடைய திதி கணக்கை நீங்க கவனிச்சிருக்கீங்களா இல்லையான்னு தெரியல, அடுத்த டைம் போகும்போது பாருங்க. திதி கணக்குல ஆட்டோமேட்டிக் மூவ்மெண்ட், சூரியன் வந்து அந்த ஒரு வட்டத்து மேல விழும். அந்த வட்டத்து மேல விழும்போது ஒரு மனுஷன் ஆட்டோமேட்டிக்கா ரொட்டேட் ஆவான். ரொட்டேட் ஆகும்போது நம்மளுடைய இருட்டு, அதாவது இந்த இருட்டினுடைய டென்சிட்டி எந்த அளவுக்கு விழுதுன்னு இது இயல்பா அங்க செஞ்சு வச்சிருக்காங்க. நீங்க போனீங்கன்னா தெரியும். இன்னைக்கு பிரதமையில பாத்தீங்கன்னா இந்த இருட்டோட டென்சிட்டி எவ்வளவுன்னு காமிக்கும். அதுலயே பூமியினுடைய ஈர்ப்பு தன்மை எவ்வளவுன்னு காமிக்கும். இது நம்ம செய்யல, நம்ம கணிதம். அவன் எட்டு போய் எங்க சிலையா செஞ்சு வச்சிருக்கான். இது ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். இப்ப நேற்று கூட ஒண்ணு பார்த்தேன், எங்கேயோ நம்ம ஊர் பக்கத்துல பெருமாள் கோயில்ல வந்து புரட்டாசி புரட்டாசி ஒன்னாம் தேதி ஆச்சுன்னா சூரிய வெளிச்சம் வெல்ற மாதிரி எப்படி செட் பண்ணிருக்காங்களோ அதே மாதிரி திதி கணக்குகளுக்கு அவருக்கு ரொம்ப மிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஏன்னா அவங்களால சந்திரனை வைத்துத்தான் நாள் கணக்குகளை எடுக்க முடியும், சூரியனை வச்சு எடுக்க முடியாது. ஐம்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ், ஐம்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வரையும் போகும். அல்ல சூரியனை வச்சு அவங்களால நகர்வுகளை எடுக்க முடியாது. அவங்க முக்கியத்துவம் கொடுக்கறது சந்திரனுக்கு தான். அதனாலதான் பிறை கணக்குகள்ல அவங்களுடைய விழாக்கள் இருக்கும். இந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகளை எனக்கு இந்த இறை வழங்கி இருக்கிற இந்த தருணத்துல பன்னெண்டு ராசின்னு சொன்னாரு, இப்ப பதிமூணாவது ராசி கண்டுபிடிச்சிட்டாங்க. தெரியுமா அது யாருக்காவது? உண்மையாலுமே உண்மையாலுமே பதிமூணாவது ராசி கண்டுபிடிச்சிருக்காங்க. அனுச நட்சத்திரத்தினுடைய நாலாம் பாதத்திலிருந்து கேட்டை நட்சத்திரத்தினுடைய மூணாம் பாதம் வரை ஒரு பயணம். அங்கு மூன்று நட்சத்திரங்கள் இருக்கிறது. அந்த மூன்று நட்சத்திரங்களும் இவர்கள் குளிக்கக்கூடிய அபிஜித் நட்சத்திரத்தினுடைய காலமும் ஒன்றாக இருக்கிறது. இது லேட்டஸ்ட். இப்போ அதுக்கு வேணா நான் எல்லாம் யூடியூப் ஷேர் பண்றேன், யூடியூப்ல ஏ ஷேர் பண்றேன், நீங்க பாருங்க, அதனோட லிங்க் போய் பாருங்க. விருச்சிக ராசியிலிருந்து வெளியில் வந்து அனுஷத்தினுடைய நாலாம் பாதத்தில் வெளிவந்து கேட்டையினுடைய மூன்றாம் பாதத்தில் உள்ள பயணம் போது மறுபடியும் சந்திரன். பதிமூணாவது ராசி கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த சூழல்ல நம்ம முதல்ல என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஜோசியம்னா தெரிஞ்சுக்கணுமா வேண்டாமா? இந்த ஜோதிடத்துக்கு தனித்தனியா ஒரு ஒரு தாளுங்க அந்த வார்த்தைகளுக்கு அர்த்தம் கொடுக்குறாங்க.
அப்போ இந்த ஜோதிடம் எதன் மூலியமாக உணரப்படுகிறது? மேச ராசி எல்லாருக்கும் ஒன்னா இருக்குமா? அப்போ நம்ம ஜோசியம் சொல்றோம், பனிரெண்டு ராசி கட்டங்களை வச்சு ஜோதிடம் சொல்றோம் இல்லையா? இந்த பனிரெண்டு ராசி கட்டங்கள் தான் லக்னங்களாக பிரிகிறது. அப்போ ஒண்ணு ராசி கன்ஃபார்மா இருக்கணும். அப்படி இல்ல நம்ம தேடினோம்னா நம்ம ஜோசியர் இல்ல. லக்னம் கண்டிப்பா இருக்கணும். லக்னத்தை தேடினோம்னா ஜோசியர் இல்ல. அப்போ யாராவது ஒருத்தர் லக்னம்னா என்ன அப்படின்னு ஒரு வரியில சொல்ல முடியுமா? யாராவது லக்னம்னா என்ன? இந்த புஸ்தகத்துல எழுதுற கதையெல்லாம் நம்மளுக்கு வேண்டாம். இந்த புக்ல எழுதுகிற கதையெல்லாம் நிறைய கதை அதுல, அது வேண்டாம். லக்னம்னா என்னன்னு உங்களுக்குள்ள உணர முடியுமா யாராவது? யாராவது சும்மா ஒரு வரியில சொல்லுங்க, லக்னம்னா என்ன சொல்லுங்க. பரவாயில்ல சொல்லுங்க, மார்க்கெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஆத்மாவை வச்சு சொல்லலாம். ஓகே, இந்த லக்னத்தை பத்தி போன சனிக்கிழமைக்கு முந்தின சனிக்கிழமை ஜூம் மீட்டிங் பேசி இன்னும் டவுன் இன்னும் முடியல, இன்னும் மெசேஜ் வந்துட்டு இருக்குது. லக்னத்தை மட்டும் பேசுவதற்கு லக்னம் என்றால் என்ன? லக்னம் சார் என்ன சார் இப்படி எல்லாம் கேக்குறீங்க நீங்க கேள்வி, உங்ககிட்ட வந்தாவே ஒரே பிரச்சனையா போச்சு, இதே மாதிரி ஏதாவது வில்லங்கமாவே கேள்வி கேட்டுருக்கீங்க. லக்னம்னா ஜாதகத்துல லா போட்டு ரெண்டு கோடு போட்டிருப்பாங்க சார், அதான் லக்னம், அது ஒன்னாம் பாவம், அதுல இருந்து கணக்கு வச்சுதான் சார் நம்ம கணிதம் எடுப்போம். இந்த கதையெல்லாம் புஸ்தகத்துல வச்சுக்கலாம். உங்களுக்குள்ள லக்னம்னா என்ன? ஆத்மா. நம்ம பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. அப்ப லக்னத்தை பார்க்கலாமா? பார்க்கலாம். உங்க லக்னத்தை பார்க்க முடியுமா? உங்க லக்னத்தை பார்க்கலாம். இப்ப ஒரு இருட்டு ரூம்ல உட்கார வச்சிருங்க ஐயா, கொஞ்சம் கவனமா கவனிங்க. ஒரு இருட்டு ரூம்ல நீங்க இருக்கீங்க. உங்களுடைய லக்னத்தை உங்களுக்கு உணர்த்துவதற்காக இதுக்கு வந்து கிட்டத்தட்ட ராஜாக்கமங்கலம்ன்ற ஊர்ல எட்டு நாள் எட்டு நாள் உடம்புல ஒரு துணி கூட இல்லாம கடல் கரையில படுத்திருந்து கத்துட்டு வந்த விஷயம். இதெல்லாம் உங்களுக்கு போய் சேர வேண்டும் என்பதற்காக உரைத்துக் கொண்டிருக்கிறேன். லக்னம் அப்படின்னா ஒரு இருட்டு ரூம்ல நீங்க உட்கார்ந்துருக்கீங்க. வெளியில இருந்து நான் உங்களை கேட்கிறேன், ஐயா இருக்கீங்களா அப்படின்னு கேட்கிறேன். நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க? இருக்கிறேன்னு சொல்லுவீங்க. உங்களுடைய பேரை சொல்லி கூப்பிடுறேன், ராமு அப்படின்னு நீங்க திரும்பி பாக்குறீங்க. பழனிசாமின்னு சொன்னா நீங்க திரும்பி பாப்பீங்களா? பார்க்க மாட்டீங்க. ராமுன்னு சொன்னாதான் திரும்பி பாப்பீங்க. அப்ப அடுத்து ஒரு கேள்வி கேட்கிறேன், ராமு இருக்கீங்களா? இருட்டு ரூம்ல சொல்றீங்க இருக்கிறேன்னு. அந்த இருக்கிறேன் என்ற உணர்வு தான் உங்களுடைய லக்னம்.
உங்க உணர்வு எல்லாம் இயக்கம்னு சொல்லுவான். இயக்கம் மூளை சாவு இருக்கிறவனுக்கு இயக்கம் இருக்கும், கோமா ஸ்டேஜில் இருக்கிறவனுக்கு இயக்கம் இருக்கும். ஆனால் அவங்க ரெண்டு பேருக்கும் லக்னம் வேலை செய்யாது. லக்னம் வேலை செஞ்சா நான் அப்படின்ற உணர்வு நிலை வெளிப்படணும். அதான் லக்னம். நான் என்ற உணர்வு நிலை வெளிப்படலைன்னா எதுக்கு லக்னம்? அப்போ அந்த லக்னத்தில் இருந்துதான் ராசி விரிகிறது. அதான பாவங்களாக விரிகிறது. லக்னம் உள்ளனா பாவம் எங்க? பனிரெண்டு ராசிகள் எப்பொழுது பாவங்களாக மாறுகிறது? லக்னம் விழுந்தவுடன் பாவங்களாக மாறுகிறது. அதானே? அப்ப பாவங்கள் எப்படி விரிவு பெறுகிறது அப்படின்னா, எனக்கு இருக்கக்கூடிய ரெண்டாம் பாவம் உங்களுக்கு வேலை செய்யாது. அதானே வேலை வேலை செய்யும். அப்போ இல்ல சார் அவருக்கு விருச்சிக லக்னம், அதனால துலாம், அவருக்கு வந்து தனுசு ரெண்டாம் பாவமா வரும். இல்ல இல்ல நம்மளுக்கு அப்படிதான் இருக்கும், விட்டுருங்க, நம்ம கொஞ்சம் உணர்ச்சி வசத்தோட பேசுவோமா, அப்படிதான் இருக்கும். இந்த இரண்டாம் பாவத்தினுடைய அமைப்பு மாற போகிறதா? தனம், குடும்பம், வாக்குஸ்தானம்னு பேசிக்கலா சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ள நூத்தி பன்னிரெண்டு காரகங்கள் இருக்கிறது. இந்த நூத்தி பன்னிரெண்டு காரகங்கள்ல இதுதான் ஜோதிடம் பொய், ஒரு ஒரு ஜோதிடர் மாத்தி மாத்தி சொல்றாருன்னு சொல்வதற்குண்டான அடிப்படை காரணம் உங்களுடைய ராசி எவ்வாறு விரிந்திருக்கிறது அப்படின்னு பார்க்கிற பொழுது, ஒண்ணு இல்லைன்னா நம்ம உடம்புல ஜோசியம் வேலை செய்யாது சார். நம்ம உடம்புல ஒரு விஷயம் இல்லைன்னா ஜோதிடம் வேலையே செய்யாது. அப்படி யாராவது இருந்தா எனக்கு கூட்டுவாங்க, நான் வேணா மறுபடியும் படிச்சுக்கிறேன். அந்த மாதிரி ஒரு உறுப்பு சொல்ல முடியுமா? இந்த உறுப்பு இல்லைன்னா ஜோதிடம் வேலை செய்யாதுன்னு யாரா தெரிஞ்சா சொல்லுங்க. உறுப்பு சார், உறுப்பு. கண். கண் கண் இல்லாதவர்களுக்கு யாருக்காவது பலன் சொல்லி இது சரின்னு சொன்ன ஒரு ஆள் யாருக்காவது கண்ணு தெரியாதவங்களுக்கு பலன் சொல்லி இருக்கீங்களா? இத்தனை ஜோதிடர் இருக்கீங்களா இங்க? ஆத்தா தெரியும், இரு. முதல் வகுப்பு அவங்களுக்கு தான் எடுத்து, அதனால கை தூக்குது அந்தம்மா, நான் தெரியும் தெரியும் நானு. அப்ப கண்ணு தெரியாதவர்களுக்கு ஜோதிடம் சொல்ல முடியுமான்னா சொல்ல முடியாது. என்ன காரணம்னா அவர்களுக்குள் பதிவுகள் இல்லை. அவங்களுக்குள்ள பதிவு இல்லை. அவனுக்கு பொம்பளைன்னா தெரியாது, ஆம்பளைன்னா தெரியாது. உங்க குரலை வச்சு நீங்க ஆம்பளைன்னு சொல்லுவான், உங்க குரலை வச்சு நீங்க பெண்ணுன்னு சொல்லுவான். பெண்ணினுடைய உடலமைப்போ ஆணினுடைய உடலமைப்போ பெண்ணினுடைய பூச்சூடி பொட்டுச்சூடி அப்படின்னு சொன்னோம்னா கண்ணு தெரியாதவர்களுக்கு புரியுமா?
தெரியாது. ஏன்னா பூச்சூடி பொட்டுச்சூட்டா நான் ஏற்கனவே பார்த்திருக்கிறேன், என் மனசுல பதிஞ்சிருக்கு. ஒரு பெண் வந்து அழகா தலை சீவி பொட்டு வச்சு பூ வச்சா எப்படி இருப்பான்னு எனக்கு பதிவு இருக்கிறது. அவருக்கு பதிவு இல்லை. அப்ப மூன்றாம் பாவத்தை நீங்க போய் தைரியம் வீரிய பராக்கிரமம்னு அவருக்கு சொன்னீங்கன்னா அவருக்கு தைரியமும் புரியாது, வீரியமும் புரியாது, பராக்கிரமும் புரியாது. இவருக்கு எப்படி மூணாம் பாவம் வேலை செய்யும்? ஆக உங்களுடைய விஷயத்தை முதலாக ஜோதிடத்தில் உங்களுடைய உடல் உறுப்புகள் உங்களுக்கு உணர்த்துவது கண். அந்த கண்ணினுடைய மூலப்பகுதி தான் புதன். என்ன பார்த்ததோ அதை பதிந்து வைத்துக் கொள்ளும், என்ன பதிந்து வைத்துக் கொண்டதோ அதை வெளிப்படுத்தும். இதை வெளிப்படுத்தினாதான் நீங்க மனிதர். பார்த்தாச்சு, உள்ள வச்சாச்சு, வெளிப்படுத்த முடியல, என்ன அர்த்தம்? கோமால இருக்காரு, இல்ல சித்த பிரம்மை பிடிச்சிருக்காரு. சித்தம்னா பதித்தல், பிரேமம்னா அதை பத்தி வெளிப்படுத்த முடியாத காட்சி நிகழ்வு. சித்த பிரம்ம பிடிச்சிருக்காரு, அதானே? சரி, இப்போ ரோட்ல ஒரு நிறைய பேர் பார்க்கிறோம், புத்தி பிறண்டவங்க. அம்மா வணக்கம், கனகாம்பா வணக்கம். புத்தி பிறண்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள கூப்பிட்டு, யோ உனக்கு சனி திசையில ராகு புத்தி நடக்குது, சனியோட ராகு மாந்தி இணைவு, அதனாலதான் உனக்கு பைத்தியம் முடிச்சிருக்கு. வரக்கூடிய நாளைக்கு அமாவாசை போய் கொடுமுடியில போய் இந்த பரிகாரம் பண்ணினா நீ சரியாயிடுன்னு அவரை உட்கார வச்சு சொல்லி ஏதாவது பிரயோஜனம் உண்டா? பிரயோஜனம் உண்டா? எதுவுமே இல்லை. அப்போ அவரிடத்தில் நான் என்ற உணர்வு நிலையான லக்னம் இல்லை. எங்கு லக்னம் பொதிந்திருக்கிறதோ அப்பொழுதுதான் நீங்கள் உணர்வு நிலைக்குள் வருவீர்கள். உங்களுடைய அனைத்து பாவங்களும் காரகங்களும் வேலை செய்யும். இல்லைன்னா வேலை செய்யாது. இது வந்து ஒரு நூறு நாளைக்கு பேசப்பட வேண்டிய பேச்சு. ஒரு ஒரு விஷயங்களையும் உணர வைப்பதற்கு. நம்மள அடிக்க ஒண்ணும் வரலையே, அவங்க பாட்டுக்கு மேலே ஏறி நின்னாங்க, அவங்க பாட்டுக்கு இறங்கிட்டாங்க, என்ன அடிக்க ஒண்ணும் வரலையே. முடிச்சிடலாம். அடுத்து மேச ராசி, மலை முகடு, நெருப்பு, ஒன்பது நட்சத்திரம் உள்ள இருக்கு, எல்லாம் சரி. நான் பார்த்த மேச ராசியை நீங்கள் பார்க்க முடியுமா? அப்ப ராசினா என்ன தெரியுங்களா? இந்த கண் பார்த்து இத்தனை ஆண்டு காலமாக உங்களுக்கு என்ன விஷயங்களை உள்ள பொதித்து வைத்திருக்கிறதோ உங்களுடைய சித்தத்தில், அது வரையும் தான் ராசி. மேச ராசி மலை, சூப்பர். எந்த மலை? எனக்கு ஊட்டி மலையை விட்டா தெரியாது. நான் ஆல்ப் மலையை பார்த்திருக்கிறேன், நயாகராவை பார்த்திருக்கேன். இப்ப நான் கடகராசியை பற்றி பேசுகிற பொழுது நயாகராயம் உன்னுடைய மனதில் இருக்கும். நீங்க கடகராசியை பற்றி பேசுகிற பொழுது குற்றாலம் உங்க நினைவில் இருக்கும். அப்ப நம் மனதில் நீங்கள் இருக்கக்கூடிய, உங்களுக்கு புரிபட்ட, நீங்கள் வாழ்ந்த, நீங்கள் கடந்து வந்த எத்தனை விஷயங்கள் இருக்கிறதோ அதுதான் உங்களுடைய ராசி. உங்களுடைய நினைவுகளில், உங்களுடைய சித்தத்தில், உங்களுடைய மெமரியில எத்தனை விஷயங்கள் நீங்கள் பொதித்து வைத்திருக்கிறீர்களோ அது நானாக இருந்தால் எப்படி வேலை செய்யும்? இப்ப நான் வந்து சார் ஒரு பெரிய அருவாள் எடுத்து வெட்டக்கூடிய ஒரு மிகப்பெரிய போராட்ட களத்துல இருந்து வந்திருக்கேன்னு வச்சுக்கோங்க. ஆப்பிரிக்கால இருந்து நான் வந்துட்டு இருக்கேன். நான் துப்பாக்கி வச்சுக்கணும், ஏகே ஃபார்ட்டி செவன் வச்சுக்கணும். அங்க ஜோசியர் கூட அப்படிதான் இருப்பாரு, ஏன்னா இல்லைன்னா சுற்றுவாங்க. இப்ப இங்க வந்து பார்த்தா பெரிய பட்டையை போட்டு நீட்டா ஒரு பொட்டு வச்சு மஞ்சள் கலர்ல பேண்ட் சட்டையெல்லாம் போட்டா இங்க ஜோசியர். அங்க ஒரு ஷார்ட்ஸ், ஒரு கிழிஞ்ச பனியனு, பின்பக்கம் ரெண்டு ரிவால்வர் வச்சிருந்தானா அவன் ஜோசியர். இப்ப அவனுடைய அவனுடைய ராசி எப்படி? இது இந்த ஒரு வாழ்க்கையில நான் இருந்துட்டு வந்திருக்கிறேன். இதே மாதிரி இங்க ஏதோ ஒரு கோவில்ல இருந்துட்டு ஒரு பூஜையெல்லாம் பண்ணி ரொம்ப புனஸ்காரத்தோடு ரொம்ப இந்த மாதிரியான வாழக்கூடிய ஒருத்தர் இருக்கிறார். இப்ப அவருடைய அறிவும் என்னுடைய அறிவும் ஒன்றா? எனக்கு எடுத்த உடனே அவர் அங்க வரும்போது இப்ப நான் கேட்ட மாதிரி என்ன அடிக்கிறதுக்கு வராங்களான்னு கேட்கிறேன். நான் சேஃப்டியா இருக்கேன், ஆனா நீங்களுக்கு அந்த பயம் இல்லை உங்களுக்கு, இல்லையா? அப்போ என்னுடைய பதிவுகள் வேறு, உங்களுடைய பதிவுகள் வேறு. அப்போ நான் எவ்வாறு அவரை அணுகுகிறேன்? நான் சும்மா கேட்கல சார், அடிக்க வந்தேன்னு கிண்டலுக்கு கேட்கல, உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் அவங்களுக்கு கேட்டேன். நான் ஒரு அஞ்சு பேர் வந்த உடனே என்னுடைய பதைப்பு எப்படியாக இருந்தது? என்னை தாக்க வருகிறார்களோ, அப்ப என்னுடைய மூன்றாம் பாவம் தொடர்பு கொள்ளக்கூடிய நிலையினுடைய மனநிலை எனக்கு அவ்வாறு தான் இருக்கும். இப்ப இந்த அம்மா கிட்ட அவர் ஒருத்தர் பக்கத்து சார், சார் ஒன்னும் பிரச்சனை இல்லை சார், அதெல்லாம் ஒன்னும் பண்ண மாட்டாங்க உங்களை, நாங்க சொல்லிட்டோம், நீங்க பொறுமையா பேசுங்கன்றாங்க. அப்ப அவருடைய மனநிலை எப்படி இருக்கிறது? இந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அவர் வேற ஒரு நிலையில் வாழ்ந்து வேற ஒரு மனநிலையில் அவர் புரிந்து வைத்திருக்கார். அவருடைய மூணாம் பாவம் என்னை தொடர்பு கொள்ளக்கூடிய நிலைப்பாடு அவ்வாறு இருக்கிறது இல்லையா? நாலாம் பாவம் சுகம். உங்களை பொறுத்தவரை என்ன சுகம்? திருவாசகம் பாடினா சுகம் இல்லையா? என்ன பொறுத்தவரை சுகம் வேறு. இப்போ பாவங்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய காரகங்கள் வித்தியாசப்படுகிறதா அல்லவா?
என்ன பாவம் நீங்க கொடுக்குறீங்க? நான் நாலாம் பாவத்தை பார்க்கிற பொழுது சுகமும் வீடும் வண்டியும் வாகனமும் வசதியும் நான் கண்டு வந்த என்னுடைய மண்டை பதிவில் இருக்கக்கூடிய அனுபவங்கள் அவ்வாறு இருக்கிறது. உங்களை பார்க்கிற பொழுது மாத்திருஸ்தானத்திலே இருக்கிறது இல்லையா? ஐந்தாம் பாவத்திற்கு நாலாம் பாவம் விரயம், மூணாம் பாவத்துக்கு ரெண்டாம் பாவம் நாலாம் பாவம். இந்த அப்ரோச் எல்லாம் எனக்கு இல்லையே. ஆனால் நான் ஜோதிடத்திற்கு பலன் உரைத்துக் கொண்டே இருக்கிறேன். அப்போ வருகிற நிலைப்பாட்டில் அவருடைய காலநிலை, அவர் இதான் ராசி நிலை. இந்த ராசி நிலை மனப்பாங்கு நீங்க எப்படி ஒரு உங்க குடும்பத்தோட அப்ரோச் பண்றீங்க, நீங்க கடந்து வந்த உங்களுடைய அனுபவம், நீங்க பார்த்த பார்வை உங்க மனசுல பதிந்து இருக்கிறதா ரெண்டாம் பாவமா வேலை செய்யும். மூணாம் பாவம் நீங்க எப்படி அப்ரோச் பண்றீங்க தான் மூணாம் பாவமா வேலை செய்யும். நாலாம் பாவம் எனக்கு கட்டணம் வீடு பதினஞ்சு பெட்ரூம் வச்சு கட்டணும் வீடு. ஆனா இன்னொருத்தருக்கு சொல்றாரு, சார் எனக்கு ஒன்றரை ரெண்டு பெட்ரூம் இருந்தா போதும் சார், நான் நல்லா இருப்பேன் சார், ஹாப்பியா இருப்பேன். அவருடைய ராசி அவ்வளவுதான். என்னுடைய ராசி பெருசு, என்னுடைய ஐந்தாம் பாவம் பெருசு, அவருடைய ஐந்தாம் பாவம் சின்னது. அப்ப பலன் உரைக்கிற பொழுது இங்குதான் வித்தியாசப்படுகிறோம். உங்களுடைய ராசி அளவுகள் வித்தியாசப்படுகிறது. எல்லாருக்குமான துலா ராசியினுடைய காரகங்கள் எல்லாருக்கும் ஒத்து போகாது. ஐயா பிரமாதமா சொன்னாங்க, பனிரெண்டாயிரம் யோனி பிறப்புகள், ஒரு ஒரு யோனியும் ஒவ்வொரு வித்தியாசம். அந்த வித்தியாசத்தை உங்களுடைய அனுபவங்கள் கொடுக்கும், உங்களுடைய லக்னம் கொடுக்கும். அதானே ஒருத்தர் மாதிரி கண்டிப்பா ஒருத்தர் இருக்கவே முடியாது. நான் பார்த்திருக்கிறேன், பல ஜாதகங்களை பார்த்திருக்கிறேன், ஆய்வுக்கு எடுத்திருக்கிறேன். ரெண்டு மணி நேரத்துல அதே டைமிங், அதே நேரம், அதே வருஷத்துல பிறந்த கூடிய ஜாதகங்களுக்கு பலன் சொல்லியிருக்கிறேன். என்னை அறியாமே பலன் மாறுபடுகிறது. அதே லக்னம் தானே வரும், மாறப்போறதில்லை. அதே ராசி தானே வரும், மாறப்போறதில்லை. அதே நேரத்தில் பிறந்தவர்களுக்கு இரண்டு மணி நேரத்தில் வேறு பலன் சொல்லியிருக்கிறேன். சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் நான் யோசிக்கிறேன், இல்லையா அவருக்கு வேற சொன்ன, இவருக்கு வேற சொன்னமே. வந்தவர் ஆமான்னு சொல்லிட்டு போயிட்டாரு. வந்தவரே ஆமா இது கரெக்டுங்க, நீங்க சொன்னதுதான் சரி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனா பலன் மாறுபடுகிறது. உங்களுடைய லக்னமும் வரக்கூடியவரினுடைய ராசியும் எந்த அளவுக்கு தொடர்பு நிலையில் இருக்கிறதோ அந்த நிலையில உங்களால சிறப்பாக பலன் எடுக்க முடியும். நான் பேசக்கூடிய இந்த ஜோதிடம் புத்தக ஜோதிடம் அல்ல, உணர்தல் நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய ஜோதிடம். ஜோதிடம் என்பது அறிவல்ல, ஜோதிடம் என்பது புத்தகம் அல்ல, ஜோதிடம் என்பது உணர்தல் நிலை.
உணர்தல் நிலைக்குள் நீங்கள் பயணம் போகாமல் எந்த கிரகத்தையும் உங்களால படிக்கவே முடியாது சார். எவ்வளவு பேர் செவ்வாயை மறுபடியும் மறுபடியும் படிச்சுட்டே இருக்கிறீங்க, புரியவே மாட்டேங்குது இல்ல செவ்வாய். இல்ல சார், அங்க மூணாம் பாவத்துல வேற மாதிரி வேலை செஞ்சு சார், இவருக்கு மூணாம் பாவத்துல வேற மாதிரி வேலை செய்யுது சார், புரியவே புரிபடாது. வளர்ராஜையா சொன்ன மாதிரி ஒரு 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 விதி ஒன்றை எடுத்து வைத்துக் கொண்டு ஜாதகத்தை ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது அது வித்தியாசப்பட்டு கொண்டே தான் இருக்கும். ஆனால் நீங்கள் உணர்தல் நிலைப்பாட்டுக்குள் பயணம் போகிற பொழுது வந்திருக்கக்கூடியவருக்கு மூன்றாம் பாவத்திலே நாலு பேருக்கும் மூணாம் பாவத்திலே செவ்வாய் இருந்தால் அவர்களுக்கு தகுந்த அவர்களுடைய ராசி அமைப்பிற்கு தகுந்த அவருடைய லக்னத்திற்கு அமைப்பை உங்களால் பலன் உரைக்க முடியும். இல்லைன்னா நீங்க பலன் சொல்லவே முடியாது. கடைசி வரையும் சனி வயசானவன், கிழிஞ்ச சட்டை போட்டவன், ஆயில் கடையில வேலை பார்க்கிறவன், நொண்டி நொடம் இப்படிதான் சொல்லிட்டே இருப்பீங்க. இண்டஸ்ட்ரியலிஸ்ட் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டே உங்களுக்கு வராது சார். இதுக்கு ஒரே ஒரு ரகசியம் சொல்லி தரேன். அந்த காலத்துல ஜோதிடர்கள் வந்து ஏன் சந்தனம் பூசுனாங்க தெரியுங்களா? சந்தனம், தாழம்பு, குங்குமம், வீ அவர் இருக்கிறதுக்கு பக்கத்துல ஒரு படம், ஒரு பூ. யார் ஒருவர் சுக்கிரனை தொடாமல் பலன் உரைக்கிறாரோ அவரால் விரிவான பலன் உரைப்பது என்பது இயலாது. முக்கூட்டு கிரகங்கள் சூரியனும் புதனும் சுக்கிரனும். நீ எந்த ஜாதகத்தை எடுத்து வேணா பாத்துங்க, உங்ககிட்ட வரக்கூடியவர் யார் வேணா பாத்துங்க, சூரியனை தொட்டு சுக்கிரன் இருக்கிறவருக்கு நீங்க பலன் சொல்லும்போது சார் அது சனி எனக்கு நாலாம் பாவத்தில் இருக்குதுன்னு டக்குன்னு சொல்லுவாரு. அவருக்கு ஜோதிட அறிவாவது இருக்கும். சுக்கிரனை தொடணும், அதுக்குதான் நெத்தியில பட்டை, சந்தனம், பொட்டு, இதெல்லாம் அந்த காலத்தில் இருந்த கூடிய பிராக்ரன்ஸ். அத்தர் போட்டுப்பாங்க, பாத்திருக்கீங்களா? நிறைய பேர் ஐயா பாத்திருக்கீங்களா? நிறைய ஜோசியர் அத்தர் போடுவாங்க. அத்தர் போட்டு நீங்க பலன் சொல்லி பாருங்க. நல்ல அத்தர், ஃபென்டாஸ்டிக்கான அத்தர் வாங்கி வந்து பூசிட்டு பலன் சொல்லி பாருங்க. ராகு உள்ள வந்து உட்கார்ந்து நாட்டியம் ஆடுறதை உங்களால பார்க்க முடியும். அங்க பாருங்க, ஒருத்தர் கை தூக்குறாரு. ஆமா சார், நல்ல பெர்ஃபியூம் யூஸ் பண்ணுங்க. எல்லா ஜோதிடரும் நல்ல பர்ஃபியூம் யூஸ் பண்ணுங்க. நல்ல சந்தனம், வாசனை வரக்கூடிய சந்தனம் வச்சுக்கோங்க. சந்தனம், ஜவ்வாது, பச்சை கற்பூரம், இதெல்லாம் உங்களுடைய மனநிலை மேம்பாட்டை மேம்படுத்தும். நீங்க சுக்கிர நிலையில் இருக்கிற பொழுதுதான் சுக்கிரன் கலத்திரக்காரகன்.
எல்லாம் சொல்லுவாங்க குரு நிலையில இருக்கிறது. குரு நிலையில இருக்கிறது வேற, விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு. வெளிப்படுத்துறது யாரு? சுக்கிரன். சுக்கிரன் இல்லைன்னா உங்களால் வெளிப்படுத்தவே முடியாது எதையுமே. அப்போ நீங்கள் சுக்கிர நிலையில் அமருகிற பொழுதுதான் அவருடைய லோகாகியம், அவருடைய கலத்திரம், அவருடைய பணி, அவருடைய குடும்பம் எல்லாத்துக்குள்ள உங்களால போக முடியும். போனீங்கன்னா தான் இந்த ராசி பாவங்களும் லக்ன காரகங்களும் உங்களால் பிரித்தெடுக்க முடியும். நண்பர்களே, டைம் இல்லை. வேற ஏதாவது ஏதாவது கேள்வி கேட்கணும்னா ஏதாவது சொல்லுங்க. ஒருவேளை நம்ம சொன்னதுல ஏதாவது தப்பு இருந்ததுன்னா கேள்வி கேளுங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் ஷேர் பண்றேன். மறுபடியும் ராகுவை பத்தி ஒரே ஒரு ஒரே ஒரு விஷயம் சொல்லிட்டு போயிடுறேன். ராகுவை பற்றி பலன் எடுக்கிற பொழுது என்னுடைய அனுபவம், நான் இது எந்த விதிகளுக்குள்ளும் நான் வராதவன். ஏன்னா நான் எந்த ஜோசிய புஸ்தகம் வரையும் வாழ்க்கையில படிச்சதே இல்லை. ஒரே ஒரு புக்கு இந்த பொண்ணையா கொடுத்தாரு, ரெண்டு புக்கு கொடுத்துருக்காரு. பதினாலு வருஷமா படிக்கிறான். ஒரு பேஜ் படிச்சா தூக்கம் வந்துடுது. காலபுருஷ தத்துவம் இப்ப கூட கேட்டார், பாபு படிச்சிட்டியா நீனு? படிச்சுட்டே இருக்கிறேன், எப்படி இன்னொரு பத்து வருஷத்துக்குள்ள முடிச்சிடறேன்னு சொல்லிக்கிறேன். ரெண்டாயிரத்தி பத்துல கொடுத்தாரு புக்கு. ஒரு புக்கு படிச்சா தூக்கம் வந்துருது எனக்கு. ஏன்னா என் நிலைமை அப்படி இருக்கு, நான் என்ன பண்றது? நான் யாரையும் குறை சொல்ல, என்ன என் நிலைமை, என்னால அவ்வளவுதான் முடியும். நம்ம கெப்பாசிட்டி கொஞ்சம் கம்மி, நம்மளால அதுக்கு மேல கெப்பாசிட்டி இல்ல. அதனால் நான் சொல்லக்கூடிய விதி என்னுடைய அனுபவ விதி. ஒருவருக்கு ராகு நெகட்டிவா வேலை செய்யுமா, பாசிட்டிவா வேலை செய்யுமா? என்கிட்ட ஒரு ஜோதிடர் இருக்கிறாங்க. அவங்க எப்பயா சும்மா நம்ம கிட்ட கூப்பிட்டு, நானே குழப்பவாதி, என்கிட்ட ஐடியா கேட்டா நான் அவங்கள குழப்ப குழப்ப மாட்டேன், நான் பேசுறது அவங்களுக்கு புரியவே புரியாது. சார் ராகு தேசம் நடக்கு சார், அவன் தேரவே மாட்டான் சார், கன்ஃபார்ம் கண்டிப்பா சார், நீங்க பணம் பாருங்க, இன்னும் ஒரு ஆறு ஏழு வருஷத்துல நடுத்தெருல குடிச்சிட்டு உளுந்து கிடப்பான். நான் சொன்னேன், ஐயா அப்படி பார்க்காதீங்க, முதல்ல ராகு எங்க இருக்கிறாருன்னு சொல்லுங்க. எங்க இருந்தா சார் ராகு அதான் சார் செய்வாரு, அவன் தேர மாட்டான் சார், குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருவான் சார், அவன் ஒய்ஃப் குழந்தைங்களாம் போயிடுவாங்க சார், இவன் தனியா எங்கேயாவது ஒரு இடத்துல விழுந்து சாவ போறான் சார். சரியா, அப்புறம் இல்லைன்னு வச்சுக்கலாம், ஏதாவது கள்ளக்கடத்தல் பண்ணி துப்பாக்கி யாராவது ஒரு போலீஸ்காரன் சுட்டு செத்துருவான் சார். இல்லைன்னு வச்சுங்க, ஜூதுல எல்லாம் இருக்கிற காசெல்லாம் தொலைச்சிடுவான் சார். இன்னொரு ஒரு பழமொழி ஒன்று சொல்றாங்க, ராகுல தொலைச்சது குருவுல எடுத்துருவான், ராகுல சம்பாரிச்சுட்டானா குருல விட்டுருவான். இதெல்லாம் ஒரு பழமொழி இருக்கு, எனக்கு தெரியல, நாம ரெண்டு கடந்து தான் வந்திருக்கோம், நல்லா தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ராகுவுக்கு ஐந்து ஒன்பதில் உங்களுடைய லக்ன சுபர்களோ யோகாதிபதியோ இயற்கை சுபர்கள் இருந்து பிரயோஜனம் இல்லை. ஏன்னா அது உங்களுடைய லக்னத்துக்கு சில நேரங்களில் ஆறு எட்டு பன்னிரெண்டாக கூட வந்துவிடும். உங்களுடைய ராகுவிற்கு உங்களுடைய லக்ன சுபர்களோ உங்களுடைய யோகாதிபதியோ அமர்ந்து ராகு திசை நடத்தினான் என்றால் வாழ்க்கையினுடைய உச்சத்தை அந்த ராகு அமர்ந்திருக்கிற பாவம் கொடுத்து விடும்.
ஒரே ஒரு உதாரணம் சொல்லி முடிச்சிடுறேன். பன்னெண்டாம் பாவத்தில் ராகு, அயன சயன போகத்தில் ராகு, படுக்கை சுகத்தில் ராகு மிகப்பெரிய விஷயத்தை கொடுத்து விடுவா. இன்னொரு கல்யாணம், மற்ற பெண்கள் தொடர்பு என்னன்னோ. ஏன்னா நம்ம ஆளை பத்தி எவனும் நல்லவனே பேசுறது இல்ல, கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டுறாங்க. சார், அவன் லவ்வரை பத்தி கெட்ட வார்த்தையில திட்டினா ஒத்துப்பீங்களா நீங்க? அப்போ நம்மளால முடியறது இல்ல. இந்த ராகுவை பத்தி கெட்ட வார்த்தையில பேசினாலும் நம்மளால முடியறது இல்ல. பனிரெண்டாம் பாவத்தில் ராகு இருந்து, கடக லக்னம், பனிரெண்டாம் பாவத்தில் ராகு இருந்து செவ்வாய் ஆட்சியாகி ராகு திசை நடத்துகிறார். சாதாரண ஒரு டையிங் மாஸ்டரா இதே திருப்பூர்ல இருந்தவர் இன்னைக்கு ஏசியன் பசிபிக் சேர்மன் ஆயிருக்கார். மிகச்சிறந்த ஒழுக்கவாதி. நானாவது கொஞ்சம் மோசமானவன், அவர் என்னை விட மிகச்சிறந்த ஒழுக்கவாதி. பனிரெண்டாம் பாவத்து ராகு வெளிநாட்டு தொடர்பையும் வெளிநாட்டு மக்களினுடைய லிங்க் உங்களுக்கு கொடுக்கும். அதே போல வெளிநாடு தொடர்பு சார்ந்த ஏற்றுமதி சார்ந்த பல்வேறு விஷயங்களை உங்களை குறுகிய காலத்தில் உச்சத்திற்கு கொண்டு போய் நிறுத்துவார். கடகலக்கணத்திற்கு பரிபூர்ண யோகாதிபதி செவ்வாய், அவர் ஆட்சி பெற்று ராகு திசை நடத்துகிறார் பனிரெண்டாம் பாவத்திலிருந்து. ஆ மல்டிபிள் லாங்குவேஜஸ். ஒன்பதாம் பாவத்தில் ராகு இருந்து ஐந்தாம் பாவத்தில் ராகு இருந்தா மல்டிபிள் லாங்குவேஜஸ், நிறைய மொழி பேசுவார்கள். தொடர்பு நிலைப்பாடு மாறுபடும். என்ன காரணம்னா அவன் ராகுக்கு என்ன மாதிரி கிறுக்கு, நார்மலா இருக்க மாட்டாங்க. எல்லாம் ஜோசியம் படிச்சு பலன் சொல்லலாம்ல. நம்ம போய் எதுக்கு போய் ட்ரெஸ் இல்லாம ஒரு ஏழு எட்டு நாள் உட்காந்து லக்னத்தை பத்தியே திங்க் பண்ணி மண்டையை உடைச்சி நாலாவது நாள் கழிச்சு வந்து ஒருத்தர் கேட்கிறாரு, ஐயா நீங்க சாப்பிட்டீங்களா அப்படின்னு. நாலு நாள் ஆச்சு. ஆமாண்டா மறந்துட்டோம்ல, வா சாப்பிட போலாம் அப்படின்னு அங்கிருந்து காய் வேஷ்டி எல்லாம் எடுத்து கட்டிட்டு அதுக்கப்புறம் போய் சாப்பிட போனோம். இந்த மாதிரி கிறுக்கைங்க கூட எல்லாம் தொடர்பு வச்சுட்டா நம்ம எப்படி இருப்போம்? இந்த லக்னத்தினுடைய உணர்வு நிலைக்குள் பயணப்பட்டு விட்டோம். நான் என்னோட லக்னத்திலே பயணித்தேன் ஒரு ஏழு நாள், எதுவுமே தெரியல. நாலு நாள் சாப்பிடல சார், பசிக்கல, சாப்பிட வேண்டும் என்ற உந்துதல் இல்லை. ஆக நீங்க உணர்வு நிலைக்குள் பயணம் போகிற பொழுதுதான் உங்களால் ஒவ்வொரு கிரகத்தையும் கையில் பிடிக்க முடியும். நான் உணர்ந்த, எனக்கு உணர்த்திய, நான் படித்த விஷயங்களை நண்பர்களாக உங்களுக்குடன் பகிர்ந்திருக்கிறேன். இது சரியா தப்பான்னு எனக்கு தெரியாது. எனக்கு எவனோ ஒருத்தனுங்க சொல்லி கொடுக்குறாங்களே, அது அவங்க பிரச்சனை. அதனால் வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.